இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து மாட்டின்
அடிபடியா அண்ணா கல்வாசல் நாடு ரெடியா போய்.
அண்ணே இங்கிட்டு வந்துருனே, மாடு கௌரவங்க போறாங்க. ஐயா ஓரமா போங்க, ஐயா ஓரமா போங்க, மாடு கௌரவங்க போறாங்க, மாடு கௌரவங்க போறாங்க, ஓரமா போங்க அண்ணே. வீரர் ரெடியா போ, வீரர் ரெடியா? விதிமுறைகளை பின்பற்றி விளையாடணும். இருபது நிமிடம் பதினஞ்சு பிளஸ் ஐந்து, கடைசி அஞ்சு நிமிடம். எம்டி முட்டு முட்டக்கூடாது, டேரக்டா மாட்டுக்குள்ளே முட்டிக்கிறணும். ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிட கூடாது, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடக்கூடாது பாத்துங்க.
ஒன்லி பேப்பர் மட்டும்தான். Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிந்து வரும் தீ குழம்பா இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாளும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாச நாடு சேவினிப்பட்டி தன்மான நண்பர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
அண்ணே அண்ணே முன்னாடி இப்படி ஓரமா அங்கிட்டு போயிடுங்கண்ணே.
முன்னாடி நிக்கிறவங்க ஒட்டி வந்திருக்க, இந்த பக்கம் ஒட்டி வந்திருக்கா. அப்ப முன்னாடி நிக்கிறவங்க மாடு மறைக்கும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா? தோட்டா காளையினுடைய உரிமையாளர் பொன்குண்டுபட்டி அஜய் தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திருப்புவனம் புதூர் மார்த்தாண்ட பூபதி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போல சொல்லப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கட்டாணிபட்டி
முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அதிகர வேங்கை சேர்வை நினைவாக திண்டுக்கல் பெரியோர் மோகன்ராம் சார்பாக திருப்புவனம் பழையூர் ஏ அபி அர்ஜுன் ஜி எம் உதயாபுரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தன்னைய மாட்டினுடைய பிதாமகன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் சார்பாக திருப்புவன பழையூர் ஏ அபி திரு அர்ஜுன் ஜி பி உதயா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காஞ்சிப்பட்டி உரிமையாளர் மாட்டின் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி கனியை தன் வசம் இழுத்து எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
தம்பி பிரவீன்
வீர்
சத் சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் வைந்தர் தமிழ்நாடு காவல்துறை வடவளம் கார்த்திக் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அப்போ கேட்ல வழிவிடுங்க. போலீஸ் கார்த்தி வருவாப்புல, போலீஸ் கார்த்தி.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகர் ருக்மணி அம்மாள் காளையினுடைய உரிமையாளர் திரு சிவா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காளையார் கோவில் நகர் ருக்மணி அம்மாள் காளையினுடைய உரிமையாளர் சிவா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டியடியில் கைதட்டுங்கள். வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் இருந்த வெற்றி கனியை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து சிறப்போடு வருகின்றிருக்கின்ற வடவட வடவளம் அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு காவல்துறை திரு கார்த்திக் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கலக்கல் கார்த்திக் கலக்கல் கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் தமிழ்நாடு காவல்துறை வடவளம் மண்ணின் மைந்தர் திரு போலீஸ் கார்த்திக் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறை மாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காளையா.
காலை அருகலா.
எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற திரு சங்கர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் மண்ணின் மைந்தர் திரு போலீஸ் கார்த்திக் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு.
கட்டாணிப்பட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாச நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட துடிக்கின்ற காளையா
இல்லை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா?
இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை காண நேரங்கள் நெருங்கி விட்டன.
நல்லா ஜோர கைதட்டலாம். இவ்வளவு பேர் கூட்டம் நிக்கிறீங்க, சவுண்டே இல்ல. நல்லா ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி கனியை தன் வசம் இழுத்து எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா?
இல்லை வான் நோக்கி உயர்ந்திருக்கும் இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா?
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு தமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
எங்களது அழைப்பை ஏற்று விழாவிற்கு வருகை தந்துள்ள திமுக நிர்வாகி அண்ணன் ராஜா அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே நாலு கால் பாய்ச்சலா
இல்லை பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமணி நாயகனா, ஐயா தந்த வீரமா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா? ஒரு காளையா? கட்டுடல் வேணியா? ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மாரநாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கூழு கோணாரவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வீரர்களின் ஊக்கம் அருந்து அந்த காலையை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாச நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை நண்பர்களை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி ரெடியா உள்ளது.
அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் போயிருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வடத்தின் நடுவே விழாக்குழுவின் சார்பாக
திமுக நிர்வாகி ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகி ராஜா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் எமனின் பாச கயிறையும் வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா
இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் வீர விளையாட்டு ஆடுகின்ற ஒன்பது வீரர்களா?
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்து கொண்டிருக்கின்ற விருதுநகர் மாவட்டம் மத்தாயிருப்பு புகழ் புதுப்பட்டி செல்வம் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
வட்டம் போட்ட களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறம் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேத்தி மூளையை முறுக்கேத்தி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளை அருகலா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டாணிபட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாச நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களவெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்க.
இயற்கை தாயை வணங்கி ஆகாய சூரியனை அண்ணாந்து பார்த்து வாடிவாசல் வலதுகால் முன்வைத்து பதித்த உரலை வட்டமிட்டு வணங்கி பக்க வாட்டில் மாற்று வீரர்களை அமர வைத்து ஒன்பது வீரர்களை உள்ளே இழுத்து ஆடிக்கொண்டிருக்கின்ற சீறி வரும் ஒற்றை காளையை ஒன்பது பனங்காட்டு நரிகள் போல சூழ்ந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேவினிப்பட்டி தன்மானப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தந்தைய மாட்டினுடைய பிதாமகன் அண்ணன் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் சார்பாக திருப்புவனம் பழையூர் ஏ அபி திரு அர்ஜுன் ஜி பி உதயா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த மல்ல உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
காலையும் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
அண்ணா முட்டுனா ப்ராப்பர் முட்டு எம்டி முட்டு முட்டிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி வீசலா,
சீட்டியடிகள். திருப்புவனம் மண்ணின் மைந்தர் அண்ணன் எம் எஸ் வைரவன் சேர்வை அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் தங்க நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற திரு சசிகுமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி வீசலா.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வாழவில்லை வடமாக விரைத்து சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி
திருப்புவனம் புதூர் வைரவன் சேர்வை அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
கடைசி நான்கு கடைசி நான்கு கடைசி நான்கு கடைசி நான்கு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்வாச நாடுக்கு பெருமை சேர்த்திடவா.
கல்வாச நாடு சேவினி பட்டி தன்மான படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணா எஸ்விஜி அஞ்சால் படை மெடிக்கல் டீம் வந்துருங்க. எஸ்விஜி அஞ்சால் படை மெடிக்கல் டீம் ரெடி ஆகிக்கங்க. நேரங்கள் நெருங்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட
மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய வீரரோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பழனி சக்தி மாவீரர் கட்டாரி துணையோடு
சேவடிப்பட்டி தன்மானப்படை வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை.
கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடங்கள்.
லாஸ்ட் பார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
எங்க பாப்பா ஜோர சீட்டடிகள் கைதட்டுங்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா. அம்மன் சோலை அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அனைத்து சுற்றுக்கும் ரங்கநாயகம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற அம்மன் சோழரி உரிமையாளர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா தம்பி வடக்கவர பிடிச்சிடக்கூடாது.
காலை ஏறுகளா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன. மனுஷா.
தம்பி எந்திரிச்சு, தம்பி எந்திரிச்சு, தம்பி. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டை விட்டுருங்க தம்பி, video பார்த்துக்குருவோம். மாட்டை தம்பி அவர் விழுந்தது எந்திரிக்க முடியாம கிடந்தேன்.